ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பயிர் தான் நெட்டுங்குது. ஆரி பயிர் பாருங்க, ஃபுல்லாக தான் நெட்டு கொஞ்சம் நெட்டுங்குது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அது வரைக்கும் நெட்டுங்குது பாருங்கள். எல்லாம் பச்சை பசேன்னு பாருங்கள். தண்ணி எதுவும் தண்ணி கட்டாமல் அப்படியே தான் இருக்குது. தெரியுதுங்களா? மண்ணு பாருங்கள், காஞ்சி போயிருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆரி பயிர் தான். இதுலேருந்து அது வரைக்கும் பாருங்கள், லாஸ்ட்டு அது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஆரி பயிர். அந்த வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஆரி பயிருக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஒன்றும் தண்ணி தேவைப்படாது. நெல் பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக படும். ஆரி பயிருக்கு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நட்டது, அதனால தான் பயிர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. அதே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் பாருங்கள். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா கதிர் வந்துடுச்சு, காட்டுறோம் பாருங்கள். கொக்குங்களாம் வேறு மேயுதுங்க வேறு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த இந்த பார்த்திங்கன்னா கதிர் வந்துடுச்சு. அப்படியே இருங்க. அந்த இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கு வந்துடும். இப்போயும் வந்து கதிர் வச்சிருச்சு. கொக்குங்களாம் நம்ம வந்தோடனே பயந்து போடுறது பாருங்கள். எல்லாம் உட்காந்துக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கதிர் வச்சிருச்சு பாருங்கள். அங்கே பார்த்தா நம்ம சின்னது, இது வந்து கதிர் வச்சிருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? இன்னும் கதிர் இன்னும் நல்லா முத்தணும். இப்போ இளங்கதிராக இருக்குது. இன்னும் இன்னும் கொஞ்சம் வந்து முத்தின பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுறது தான். ஃபுல்லாக இதுலேருந்து பாருங்கள், அது வரைக்கும் எல்லாமே ஆரி கதிர் தான். தண்ணி விட்டுறாங்க. சிகப்பு கலரில் ஒரு தும்பி பாருங்க, ஓடிடுச்சு. ஒரு தும்பி பாருங்க, தெரியுதுங்களா? சின்ன வயசில் யார் யார் இருந்தாலும் இந்த தும்பியை பிடிச்சி விளாண்டிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஓடிடுச்சு. ரெண்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ கெட்டே வந்துருச்சு பாருங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்குமே எல்லாமே கதிர் வச்சிருச்சு பாருங்கள். இது எல்லாமே ஆரிப்பயிர் தான். கொக்குன்னு பார்த்திங்கன்னா இங்கே தான் இருந்துச்சு எல்லாம். இப்போல்லாம் நம்ம வந்த உடனே பறந்து ஓடிடுச்சு. இல்லை இதில் வந்து தண்ணி காட்டின்னுக்கிறாங்க. அதனால் அந்த ஈரத்துக்காக புழுவெல்லாம் பிடிக்கிறதுக்காக இந்த கைனிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொக்குங்க வந்து மேவுக்காக வந்துச்சு. இப்போல்லாம் பறந்து போயிடுச்சு பாருங்கள். எல்லாம் பறந்து போய் அங்கே உட்காந்துருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? எல்லாம் அங்கே மேயுது பாருங்கள். நிறையா இருக்குது அந்த மாதிரி கொக்கு. இன்னும் சாயந் ஆ ஆ வர வரேன். இன்னும் சாயந்தர டைம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் வந்து வரும். சூரியன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அமர்ந்துன்னு வருது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.